ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷான channa masala எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 6 ஸ்பூன்ஸ் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடேறணும். ஆயில் சூடேறினதுமே ஒரு சின்ன பே லீவ்ஸ், ஒரு துண்டு பட்டை, பாதி அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கணும். வெங்காயம் வந்து நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கு முன்னாடி இங்கே நான் நைட்டு ஊற வச்ச கொண்டக்கடலையை 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கும். இதில் ஒரு கைப்பிடி அளவு வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்க போகிறோம். இந்த பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து இப்படி தான் ரெடி ஆகிருக்கும். நம்ம வந்து இப்போ இந்த வெங்காயத்தோடு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதுக்கு ஆட் பண்ணுற மசாலாஸே இதுதான். இது பாருங்கள், தண்ணி வந்து நான் வந்து இன்றைக்கி 2 கப் எடுத்திருக்கேன். 2 கப் அளவு தண்ணி விட்டு நல்லா இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையும் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க கொண்டக்கடலை பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதுக்கு வந்து தக்காளி எதுவுமே போட தேவையில்ல. தக்காளி, தேங்காய் திக்னஸ்க்காக நம்ம அரைச்சி விட்டுருக்க இந்த கொண்டக்கடலை பேஸ்ட்டே வந்து போதுமானது. இது பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி திக்காக வந்தோடனே ஃபைனலாக கொத்தமல்லி தூவி பவுலில் சர்வ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அட்டகாசமான ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷான கொண்டக்கடலை கிரேவி ரெடி. இந்த channa masala கிரேவியை நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதோட வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தியோடு தான் சர்வ் பண்ண போகிறேன். பாருங்கள், சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த சாஃப்டான சப்பாத்தியோட இந்த கிரேவியை வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடியது. Thanks for வாட்சிங்.